ஆளுநர் மாளிகையை சனாதன கூடாரமாக மாற்றும் ஆர்.என். ரவி வள்ளலாரின் நெறிமுறைகளை சிதைப்பதா? தங்கம் தென்னரசு ஆவேசம். சனாதன தர்மத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலாரின் 200வது ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவி பேசும்போது, 10,000 வருடமாக சனாதன தர்மத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார் என தெரிவித்திருந்தார். சனாதன தர்மத்தின் மாணவனாகிய நான் பல ரிஷிகளின் நூல்களை படித்தவன். வள்ளலாரின் நூல்களையும் படித்தபோது மிக பிரமிப்படைந்ததாகவும் கூறினார். 200 ஆண்டுகளுக்கு முன் காரிருளை நீக்க வந்த ஜோதி தான் வள்ளலார். நமது பாரதம் சனாதன தர்மத்தால் ஆனது. அறியாமை மற்றும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே சிலர் சனாதன தர்மத்தை எதிர்க்கிறார்கள். ஆன்மீகத்தில் உயர்ந்த நாடு இந்தியா. பாரத தேசத்தில் ஆயிரக்கணக்கான மார்க்கங்கள், வழிபாட்டு நெறிமுறைகள் இருந்தன. ஆளுநரின் கருத்துக்கு எதிர்ப்பு. யார் வேண்டுமானாலும் எந்த மார்க்கத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம் என்ற நிலை இருந்தது. அதை தான் சனாதன தர்மம் போதிக்கிறது என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஆளுநரின் கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். சனாதன தர்மத்திற்கு எதிரானவர் வள்ளலார் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்ட ட்விட்டர் பதிவில், சமரச சுத்த சன்மார்க்க நெறிக்கும் சனாதன தர்மத்திற்குமான அடிப்படை வேற்றுமையை கூட அறிந்து கொள்ளாமல் வடலூர் வள்ளல் பெருமான் வழிகாட்டிய நெறிமுறைகளை முற்றிலும் சிதைத்து சனாதன போர்வைக்குள் சன்மார்க்க நெறியினை புகுத்தும் முயற்சியில் சமரச சுத்த சன்மார்க்க நெறிக்கும் சனாதன தர்மத்திற்குமான அடிப்படை வேற்றுமையை கூட அறிந்து கொள்ளாமல் வடலூர் வள்ளல் பெருமான் வழிகாட்டிய நெறிமுறையை முற்றிலும் சிதைத்து சனாதன போர்வைக்குள் சன்மார்க்க நெறியினை புகுத்தும் முயற்சியில் தர்மராட்சராக புதிய அவதாரம்
மோசமான செயல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா.
முற்றிலும் நிராகரிக்கப்படணும். தர்மராட்சராக புதிய அவதாரம் மேற்கொண்டிருக்கும் தமிழக ஆளுநர் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். தமிழ் பண்பாடும் விழுமியங்களும் தனித்து இயங்கும் தன் இயல்பினை கொண்டவை என்பதை பல்லாயிரம் ஆண்டு தமிழ் சங்க நாகரிக சுவடுகள் நமக்கு வெள்ளிடை மாலையாக உணர்த்தி இருக்கின்றன. ஒன்றிய அரசின் தனிப்பெரும் கருணை ஏதோ ஒரு விதத்தில் வாய்க்க பெற்றுவிட்டதாலே ஆளுநர் மாளிகையை சனாதன கூடாரமாக மாற்றும் ஆளுநரின் கருத்துக்கள் முற்றிலும் நிராகரிக்கப்பட வேண்டியவை என தங்கம் தென்னரசு குறித்துள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.